ஊர்ல இருக்கிறவன்ட்டெல்லாம் காமிக்கிறது திறந்து பணம் மட்டும் அவன்கிட்ட அது கேப்பியா?
ஐயா வாய குறப்பா. ஏ பணத்தை யாருமே பேச வேணாம்.
அப்ப அவ அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான், வா எங்க வச்சிருந்த?
அதை பேசினா நீ பேசணுமா?
இந்த வார்த்தை அங்க பேசியிருக்கணும்.
நீ நான் ஒழுங்கா போடுறதா இருந்தா போடு, சும்மா போட்டுட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது.
இதே மாதிரி அங்க எதுக்கு பேசாம இருக்கிற?
சரி, அதுக்காக நீ ஓவரா பேசி போய்கிட்டே இருக்க, அப்புறம் என்னையில கழுவி ஊத்துவாங்க.
அங்க போகாம வராம இருக்க எப்படி?
நீ அங்க உட்காந்துக்கிட்டே இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு.
ஏன் அவ பேசுறப்ப உன்னை கழுவி ஊத்தலையா? பல பேர் விட்டா போய் குடிச்சா சும்மா தருவானா காசு யார் பேசுனது?
சரி, நான் சொல்றதை கேளு, நீ அமைதியா இரு. ஜாலியா ஏன் உன்னால பேச முடியாதா?
அப்ப நீ அங்க போகாம இருந்து இதே மாதிரி பேசாம இருக்க சொல்லணும்.
நீ ஜாலியா பேசுறதா பேசு,
நான் கேக்குறது இதே மாதிரி போகாம இருந்து கேட்கறேன். அங்க போய்க்கிற, எல்லாம் பண்ணிக்கிற, எல்லாம் கொட்டிக்கிற, அப்புறம் பேச.
சொல்றதை கேளு, கத்தாத கத்தாத, அமைதியா பேசு. நான் சாகவே இல்லை, அதுக்குள்ள என்னை கபர்ஸ்தான் குடிக்குள்ள போடு, போட்டா என்ன பண்றது? அருணாக்குடி அத்து விட்டுருவாங்க. இது என்ன பேசு?
ஏன் எனக்கு நாளைக்கு நான் செத்தானா என்ன பண்ணுவ?
நான் உயிரோட தானே இருக்கேன்.
கடவுளுக்கு தெரியும் யார் எப்ப சாவாங்க. சரி, உனக்கு முன்னாடி நான் செத்துட்டா என்ன பண்ணுவ?
அப்புறம் ஏன் நீ அப்புறம் ஏன் என்னையவே சொல்ற சும்மா எப்ப பார்த்தாலும்?
நான் செத்தேன்னு சொன்னா செத்துருவானா? இல்ல உன்னே சொன்னா செத்துருவாங்களா? உன்னையா படைச்ச கடவுளுக்கு தெரியாத யார் யார் அப்படின்னு.
அது சாகும்போது பார்ப்போம்.
ம்,
இப்பவே ஏன் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு நான் செத்தா இப்படி அப்படி நீங்களே பேசாம என்னை குழிக்குள்ள இறக்கிடுவீங்க போலயே.
ஆமா, அந்த படத்தை தான் புடிங்கிட்டு உன்னை ரோட்ல விட போறாரு. அதுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒன்றும் சொல்ல வேணாம், பேசாம இருங்க. சும்மா சாகவே இல்லை, அதுக்குள்ள போயிட்டு கபரஸ்தான் குழிக்குள்ள போட்டா ஏன் ஒருத்தர் உயிரோடு இருக்கிறது பிடிக்கலையா? இப்ப எதுக்கு நீங்க சாகிறத பத்தி இப்ப உங்களுக்கு யாரு பேச சொன்னா?
ஏப்பா நான் உயிரோ உட்காந்து பேசிட்டு இருக்கேன், நான் செத்து போனா நீ என்ன பண்ணுவ?
நான் கேட்கறது இப்ப எவனுக்கு யாருக்கு எப்ப சாகுங்கிறதெல்லாம் யாரும் சொல்ல முடியாது.
இல்ல நான் சாவுக்கு பயந்துட்டு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேனா? சரி, உன் கூட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், உனக்கு இருக்க பிரச்சனை எனக்கு வந்துரும் நினைச்சு நான் வாழ முடியுமா உன் கூட?
ஏ வாயை குறை, இவ்வளவு வாய் உனக்கு தேவையே கிடையாது, அமைதியா பேசு.
ம், எந்த வாயி? வாயை பேச விட்டுட்டு ஒருத்தி மேய விட்டுட்டு நீ என்ன உட்காந்து இந்த நாயம் பேசிட்டு இருக்கியா?
என்ன மேய விட்டுட்டு நீ தான் ஒரு காலத்துல மேய்ஞ்சிட்டு வந்த, அப்புறம் என்ன சும்மா வந்துட்டு ஒரு ஆளை வந்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது.
யாரு மேய்ச்சிட்டு வந்து இப்ப மேய்ச்சிக்கிட்டு இருக்கேனா? இப்படிதான் போயிட்டு போயிட்டு வர்றேனா நானு? எங்க போன என்ன ஏதுன்னு சொல்லாம வர்றேன் நானு.
எங்க என்னது
வந்துட்டு கண்ட நேரத்துல உங்க அம்மா வீட்டுல நான் வந்து படுத்து கிடக்குறேன்.
எத்தனை நாளா வந்து எங்க அம்மா வீட்டுல படுக்கிறதுக்கு உரிமை இருக்கு, படுக்கிறா. உனக்கு என்னப்ப?
சரி, இந்த மாதிரி நானும் போயிட்டு வந்து படுத்துக்கிறேன், என்னைய வச்சுக்க வாழு.
அவன் எங்க போனா உனக்கு தெரியுமா?
ம், சரி. ஓடோடோடா.
அவ போய் என்ன 4 வாட்டம் போய் படுத்துட்டா வந்து படுத்தா?
அப்ப 4 வருஷமா எங்க போனா?
இப்ப பேசுறது தேவையில்லாத பேசு.
வெளிநாட்டுக்காரன்ட்டெல்லாம் என்ன பண்ணாங்க? நண்பனா பேசுனாங்களா?
நீ வெளிநாடு இதெல்லாம் பேசாத. நீ வெளிநாட்டு போயிட்டு வந்தவ தானே, அப்புறம் என்ன நீ மூடிக்கிட்டு ஒழுங்கா பொழுதுபோக்கா லைவ் போடுறதா இருந்தா போடு.
போயிட்டு தான் வந்த, தெரிஞ்சுதானே வந்த? இல்ல தெரிஞ்சுதானே வந்த, தெரியாம வந்தனா? சரி, நீ என்கிட்ட பேசி இந்த அவ யோக்கிய விஷயம் எல்லாம் பேசக்கூடாது.
குடும்பத்தை நீ சும்மா உட்காந்துட்டு அடிச்சுக்கிட்டே இருக்க எதுக்கு?
இந்த வாய் மயிரம் அங்கே இருக்கணும். எதுக்கு அவளை தேவை?
அதை நான் பேசவே பேசாம போவேன், உனக்கு தேவை கிடையாது, அதெல்லாம் பேசக்கூடாது.
அவ எதுக்கு எது பேசவே பேசாம போவேன். சரி, அப்ப பீசா திங்கிறப்ப வந்து கண்டவனா 10 பேர்த்து இது பண்ண மாதிரி பண்றான். அப்ப ஓ வாய் எங்க போச்சு? அப்ப அதே கேள்வி நான் கேட்பல, என்கிட்ட எல்லாம் பண்ணி விட்டு நீ அங்க இது பண்றியா?
அதெல்லாம் உனக்கு
நான் கேட்பல.
நீ வாயை குறை, இவ்வளவு வாய் உனக்கு தேவையே கிடையாது.
எவ்வளவு வாயி? அப்ப அவளுக்கு என்ன வாய் இல்லாம என்ன இருக்குது?
ஆமா, இப்ப என்ன பேசிக்கிட்டே இருக்காத,
அவ பேசுறப்ப கம்மன் தானே உட்காந்துருக்க. மத்தியானம் உட்காந்துட்டு கவட்ட என்ன கவட்ட ராசாங்கிறா, என்னமோ கவட்ட கருப்பீங்கிறா, அவளோட என்னை சேர்க்காதங்கிறா.
பேசாம ஒரு வேலையை பாரு. என்னைய தானே சொன்னா கவட்டராசானு?
யார என்ன என்ன மயத்துக்கு பேசுறா?
ஏன் உன்னைய கவட்டன்னு ஊரே சொல்றாங்க, கவட்டை கருப்பி கவட்டை கருப்பின்னு உன்னைய சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன?
எதுக்கு அவளை ஓடுகாலி ஐட்டம் ஊரே சொல்றாங்க. ஊர் பையில திறந்து காமிச்சா திறந்து காமிச்சா போட்டோவோட காமிச்சாங்க.
இவன் மாத்திரம் தான் சொன்னாளா?
ஓடாடாடாடாடா. ஊர் பையெல்லாம் திறந்து காமிச்சதை நீ பாக்கல, பாத்துட்டு போய் அங்க தடவரை சுண்ணாம்பு அடிக்கல கேக்குறேன்.
அந்த நேரத்துல போனான்னு உனக்கு என்ன?
சரி,
அவன் எங்க போனாங்கிறது எனக்கு சொல்லிட்டா, அதோட விடு, பேச விடு.
ம், அப்படிதானே சொல்லி சொல்லிட்டு 4 வருஷம் போயிட்டு வந்தா நண்பன் கிட்ட.
உனக்கு தெரியுமா?
ம், சரி
சும்மா தெரியாத இல்லாத கதை கட்டி விடக்கூடாது.
சரி, அப்படியா?
அவன் எங்க போனாங்கிறது உனக்கும் தெரியுமில, அப்ப மூடிட்டு எங்க போனான்னு உனக்கும் தெரியுமில, அதோட மூடு.
அப்ப துபாய் நான் அவுத்து அவுத்து காமிச்சேன். சரி, ம், அதே மாதிரி பேசுனதும் எப்படி நண்பனா பேசுனாளா?
ஏய், இப்ப நடக்கிறதா நீ இப்ப எதுக்கு இப்ப தேவையில்லாத கதை கட்டுற?
சரி, அப்புறம் என்ன வயிற்றுக்கு என்ன உட்காந்து அவதூறு எதுக்கு பேசுறா?
போனா அண்டே வந்து பார்த்தானா எதுக்கு
சும்மா தருவானா காசு என்ன எதுக்கு சொல்றா? கண்டவன் எதுக்கு பேசுறா?
உனக்கு இந்த பியூட்டி பார்லருக்கு போனில என்ன வாங்கிட்டு வந்தியோ அதை காட்டி வீடியோ போடு, அதோட விடு.
சரி. ம். அப்ப அவ எதுக்கு போயிட்டு இருந்தாலும் அதை பேசுறதோட வீடியோ போட்டு லைவ் போட்டு பேசாம இருக்கணும்.
தேவையில்லாத அதை நான் கண்டிச்சாச்சு, அதோட காட்டு.
என்ன வயிற்றுக்கு ஏன் மூத்திரத்தை குடிக்கிறா? யார் கண்டிச்சா? நீ கண்டிச்சியா?
நீ எதுக்கு இவ்வளவு வாய் எதுக்கு உனக்கு?
சரி, வாய் பேசாம தானே இருந்தேன்.
பேச்ச விடு பேசாம.
நான் வாட்டுக்கு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு தான் வீடியோ போட்டு நித்தனாலே.
ஏய் பேச்ச உடுப்பா, ஜாலியா லைஃப் போடு சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன திருப்பி திருப்பி வா, பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டே இருக்காத. பியூட்டி பார்லருக்கு போய் இதை வாங்கினியா, அதை வாங்கினதை காட்டு.
அதை நீ காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வெய்ய, என் காசை போட்டு நான் எடுத்துக்க வெய்ய. அங்க போய் அப்படியே வாங்கி கொடுத்து எல்லாம் நான் வலிச்சு நக்கிட்டு வருவேன். இங்க வந்தா நான் காசு போட்டு அப்படியே பெருமை மயிரா எடுத்து நீ காட்டுறியா? நீயா கொடுத்த?
நான் காட்டலையே.
காட்ட வெய்யிட்டேன் நீ.
உடனே உடனே
இனிமே எனக்கு செய்யறத மட்டும் நீ காட்டு, செய்யாத காட்டாத. இங்க இருந்து பாண்டிச்சேரிக்கு வந்தது ஏன் செலவு, ரூம் போட்டது ஏன் செலவு. ஆனா இங்க இருந்து போறப்ப மட்டும் அவளுக்கு பஸ்ல இருந்து ரூம்ல இருந்து என்ன போட்டு கொடுத்தா என்ன பண்ணுவேன்? திங்கிறது இருந்து படுக்கிறது இருந்து இங்க விசுவாசம் இங்க.
ரூமு மொத்தத்துக்கு தான் காசு கொடுத்தேன்.
ம்.
பஸ் எல்லாம் அவங்க காசுல தான் போனாங்க.
ஏன் நான் வந்து 4 நாள் ரூம் காசு, 4 நாள் ரூம் போட்டது யார் காசுல ரூம் போட்டேன் நானு?
சாப்பாடு கூட நான் வாங்கி கொடுக்கல, அவங்க தயிர் சாதம் தான் வாங்கி சாப்பிட்டாங்க. எந்த காசுல?
வந்தது போன காசு எந்த காசு?
சரி, அப்படி ஓன் காசு என் காசுன்னு பிரிச்சு பேசணும்னா அப்புறம் நானும் பேசுவேன்.
ஏன் அவ சம்பாதிக்கலையா? பிச்சை எடுக்கிறாளா?
அவ சம்பாதிக்கிறா, அவ தான் அவ காசுல தானே போனா.
எந்த காசுல போனா?
அப்புறம் பஸ்ல போனது யாரு, வர்றது யாரு, அவங்க தான் காசு.
இதே மாதிரி நீ வந்து 4 நாள் ரூம் போட்டிருந்தா நான் போன காசு வந்த காசு நான் கை காசு போட்டிருப்பேன்ல.
எதுக்கு? ஏன் உன்னை நான் கூட்டு போய் நான் ரூமுக்கு காசே கொடுக்கலையா?
ம். எந்த காசு? அந்த ஃபர்ஸ்ட் காசு இல்லாத வந்தது தானே.
ஏன் ஃபர்ஸ்ட் காசோ அப்புறம் உள்ள காசோ கொடுத்தேனா இல்லையா?
ஒரு மாசமா சாப்பாடு தான் ரூம் இப்ப வரைக்கும் அப்படியே ஒண்ணு விடாம.
உனக்கு தான் ஒரு மாசமா அங்க உட்காந்து சாப்பாடு வாங்கி கொடுக்க தானே செஞ்சேன்.
யாருக்கு?
ஏன் உன்னை நீ சாப்பிடலையா? மீன் சாப்பிடலையா?
ஒரு மாசம் நான் ஒரு மாசம் இருந்தேனா?
சிக்கன் சாப்பிடலையா?
நான் ஒரு மாசம் இருந்தேனா?
நீ சாப்பிட்டியா இல்லையா?
சரி.
உனக்கு செஞ்ச மாதிரி தான் உனக்கும் செஞ்சது, எல்லாத்துக்கும் தான் செஞ்சாங்க. அது எனக்கு கொடுத்தாங்க, நான் வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தேன்.
அப்ப பேசுற விஷயத்துல மட்டும் எப்படி அவளை வந்து நீ எப்படி பேசு, அவ எப்படி வேணாலும் பேசு, அப்ப காசுக்காக அவ என்ன பேசுறா நீ வாயை முடிக்கிட்டு என்ன மட்டும் பேசாதம்பையா?
எதுக்கு நீ எதுக்கு பேசுறேங்கிறேன் நான்.
சரி.
இப்ப உட்காந்துக்கிட்டு நீ இங்க வேற, நான் பேசாம தான் இருந்தேன்.
அப்ப அவ என்ன வேணாலும் என்னை கேள்விப்பட்டு பேசுவாளா?
நீ ரொம்ப ஓவர் அளவுக்கு அதிகமா போனதுனால தான் நான் கண்டிக்கிறேன்.
அப்ப நீ யோக்கியமானவனா இருந்தா ரெண்டு பேர் லைவே உட்கார்ந்து பார்க்கணும். எவ பேசுறா எவ கேவலமா பேசுறா. நீ நல்லவனா இருந்தா நீ ரெண்டு பேர் லைவ் பார்க்கணும்.
நான் அங்க இல்ல, வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வர்றதுக்கு உன் கூடயே தானே 24 மணி நேரம் இருக்கேன்.
சரி.
அப்போ உன் லைவ் தான் நான் உட்காந்து என் காதால கேட்கிறேன்ல, கேட்க முடியல, அதனால தானே சொல்றேன்.
சரி. ஏன் அப்படியே அப்புறம் மத்தவங்க லைவ் போட்டு உனக்கு கட் பண்ணி கட் பண்ணி அனுப்பும் போதெல்லாம் கேட்காம அவனுக்கு கட் பண்ணி அனுப்புறாங்க.
என்ன கட் பண்ணி அனுப்புறேன்? உன் லைவ் தான் கட் பண்ணி கட் பண்ணி அனுப்புறாங்க.
அவ பேசின கெட்ட வார்த்தை அதைத்தான் கேக்குறேன். இப்ப எப்படி சொல்ற? உனக்கு செய்யறது அவங்களுக்கு, அவங்களுக்கு செய்யறதா உனக்குங்கிறியா? அதே மாதிரி வாயி நீ ஏன் கூட வாழ்றவ அவ எவங்கிட்ட என்னென்ன பண்ணுனா சும்மா தரவான கசன்னு சொல்லி எதுக்கு நீ பேசணும் கேட்கணும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
எதை பாத்துக்கிற?
உனக்கு லைவ் பேசுனா பொழுதுபோக்கா பேசு, பேச விடு. உட்காந்துக்கிட்டு இந்த சண்டை ஓட்டுக்கிட்டு சக்காலத்தி சண்டை போடுறதுக்குலாம் வேலையே கிடையாது. நிம்மதி வேணாமா மனுஷன்? கபர்ஸ்தான் குளிக்கிற நீ தான் அப்புறம் ஆரம்பிச்ச, நீ தான் அப்புறம் செத்து போனா என்ன பண்ணுவாங்க?
அதை என்கிட்ட கேக்குறியா? சரி, அதை என்கிட்ட நிம்மதி என்கிட்ட கேக்குற?
கபர்ஸ்தான் இறக்குனா எதுக்கு?
இல்ல நான் கேக்குறேன் என்ன, நான் தான் சொல்றேன். நான் செத்து போனா நீ என்ன இப்ப பேசிக்கிட்டே இருக்க, நெஞ்சு வலிக்குது, ஏதோ ஒண்ணு செத்து போனா என்ன பண்ண?
நான் உன்னைய பத்தி நான் சொல்லவே இல்லையே.
என்ன சாவுனா செத்துருவாங்களா?
நீ சாக மாட்ட, நீ எல்லாத்தையும் கொண்டுட்டு கடைசியால நீ நீ அப்படித்தான் உன் கேரக்டர்.
நான் கேக்குறேன். அததான் ஒருத்தி ஒருத்தி இப்படி மேட்ச் மேட்ச் வந்து உன்னை கொண்டாத விட நான் கூட இருந்துட்டு உன்னை ஒண்ணு கொல்ல மாட்டேன்.
எதுக்கு என்ன ஒண்ணும் பண்ணலையே, அவ பாட்டுக்கு பேசாம இருக்க.
யார் அவவாட்டுக்கா பேசாம இருந்து பேசாம தான் 10 பவுன் கேட்டு துபாய் கணக்கு பக்கம் பக்கமா காமிச்ச.
ஆமா, உனக்கு என்ன இப்ப? எதுக்கு இப்ப உனக்கு என்ன? நீ கேட்கலையா 1 லட்சம் ரூபா?
எதுக்கு?
எனக்கு கொடு, எனக்கு வாங்கி கொடு, நான் இப்பவே வந்து படுக்கிறேன் நீ சொல்லலையா?
போகாம விட்டாதான் தப்பு. போகாம விட்டு அவுத்து காமிக்காம விட்டாதான் தப்பு.
நீ போயிருந்தா அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
அப்புறம் என்ன மூடிக்கிட்டு உட்காரு.
அப்புறம் நீ மூடு, நீ மூடு.
அப்படியே உட்காந்துக்கிட்டு பேசுறீல்ல நாயவாளி மாதிரி. அண்ணா உனக்கெல்லாம் என்ன உத்தமி பத்தினியா கிடைச்சிருந்தா கை பிடிக்க முடியாது.
இதான் உனக்கெல்லாம் நீ உன்னைய விட என்னைய மாதிரி ஒரு இழிச்சா வாங்கி கிடைக்கப்ப என்னை ஏறி மேயிற.
அதனாலதான் எல்லாத்தையும் அப்படியே மொங்கா மாடி மொங்கா மாடி மொங்கா மாடி கடைசியில உன்னை விட்டுருக்காங்க.
அது உனக்கு தேவை கிடையாது. உனக்கு செய்யறேன்னா இல்லையா?
ம் சரி. ம்
முங்கா மாடுற அவ கழுத்துல தான் கிடக்குதா 10 பவுனு 15 பவுனு செயின்.
எது அது என்ன நீ மட்டும் தான் சம்பாரிச்சு போட்டியா? அதுல நான் உழைச்சு போடவே இல்லை.
அப்புறம் என்ன? எதுக்கு நான் உனக்கு கொடுத்துருக்கேனா இல்லையா?
நான் உழைச்சு அதுல காசு போடவே இல்லை. ம் சரி.
அப்புறம் என்ன நீ சம்பாதிச்சேன்னா
ஏன் அதனாலதான் எல்லாத்தையும் எழுதி வச்சுட்டு ஆட்டி குளமா வந்த. எங்க இருந்தா எழுதிடுவா நானு?
அதை எழுதி வச்சாச்சு, முடிஞ்சு போச்சு.
எல்லா மயிரையும் கொடுத்து கொடுத்து வேற ஆளா தான் நீ வந்த. நீ வரும்போது வேற ஆளுதான். இப்பதான் சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு எல்லாம் சேர்த்துக்கிட்டு இருக்கோம்.
கஷ்டப்பட்டு கொடுக்குறோம்ல, அப்புறம் என்ன?
சரியா? நீ ரொம்ப அப்படி வரும்போது சொத்தோட வந்தேன், அப்படி எல்லாத்தோட வந்தேன்னு சொன்னாத. ஒரு குட்டி துணியோட தான் வந்தேன்.
சரி,
அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போய் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளவு செலவழிச்சு எல்லாம் பண்ணி இன்னைக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு இருக்கோம். என்னமோ வரும்போதே நம்ம வீட்டு சொத்தோட வந்து எங்கிட்ட பல லட்சம் எழுதி வச்ச மாதிரி பேசுற.
வரும்போது பிச்சைக்காரனா கூட வந்துட்டு போறேன்.
யாரோட கஷ்டத்துல சேர்த்து வச்சோம்?
இப்ப நீ எப்படி இருக்க அதை பாரு.
அப்புறம் ஏன் பேசுற? எல்லாத்தையும் புடிக்கிட்டு ரோட்ல அன்னைக்கு விட்டாங்க. அன்னைக்கு இந்த குடும்பம் எங்க போச்சு?
எதுக்கு ரோட்ல அவங்க அனுப்பல, நான் தான் தேவைன்னு வந்தேன்.
எதுக்கு வந்த? எல்லாம் இருக்கும்போது எதுக்கு வந்த நீ வீட்டை சொத்தை விட்டுட்டு?
ஆமா, வந்தது ஏன் தப்புதா? வந்ததுக்கு என் புத்திய செருப்பால கேட்டுக்கிறேன்.
சொத்தை விட்டுட்டு எதுக்கு வந்த நீ? உன் சொத்து தானே, நீ தானே உழைச்சு வாங்கின.
ஏ வாய குறாடி வாத்தா பேசிக்கிட்டே இருக்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்தை அடங்கி போக மாட்டியா? நான் கேட்கிறேன்.
நீ கண்டிச்சா ரெண்டு பேரையும் கண்டிக்கணும்.
நீ கண்டிச்சானா இப்ப நீ பேசுறதுனால, நீ பேசுறதுனால கண்டிக்கிறேன் உன்னைய.
அப்ப அவளை எதுக்கு பேசிக்கிட்டு இருக்க நீ? அவ கெட்ட கெட்ட வார்த்தை பேசும்போது நீ கேட்க மாட்டியாப்ப?
ஏ வாயை குறைக்கிறியா? மாத்தா செல்லெல்லாம் உடச்சு விட்டுருவேன். மரியாதை கெட்டு போயிடும். மரியாதை குறை, பேச குறைச்சு அமைதியா இருந்தா என்ன? பேசிக்கிட்டே கிடக்குற. நீ ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்தை விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்க. என்ன? நீ அடங்கி போனாதான் அடுத்தவங்க அடங்கி போவாங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கிற உன்னையே தான் சொல்றேனா?
யார் அடங்கி போவாங்க? இத்தனை நாள் நான் பேசிக்கிட்டு இருந்தேனா?
ஏன் அப்புறம் என்ன உன் வாயை குறைக்கவே மாட்டியா?
நான் ஏதாவது வீடியோ போட்டேனா?
ஒரு வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை அடுத்த வார்த்தை பேசிக்கிட்டே இருக்க.
அதான் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு நம்ம வாட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போறனால தான்.
ஏ உன்னை என்ன சொல்றேன்? லைவ் ஜாலியா போடுன்னு சொல்றேன். ஏன் அதை விட்டா வேற உனக்கு டாபிக்கே கிடையாதா?
அப்ப அவ என்ன வேணாலும் பேசுவா, நான் பேசாம இருக்கணுமா?
அவ பேசுனா மூத்திரத்தை வாங்கி குடி, உன் மூத்திரத்தை போய் அவ குடிக்கிட்டு இருக்கோ.
நீ குடி, நீ அதான் சொல்ற, நீ குடிச்சிட்டு இருக்கீல்ல, நீ கேட்க வேண்டியதான்.
மூடு.
உன்னை பொட்ட பைய வெளியே போடா சனிய அப்படி இப்படி பேசும்போது நீ தான் கேட்கணும்.
ஏ நீ தாண்டி கேட்ட, நீ கேட்கலையா?
யாரு என்ன கேட்ட?
நீ 1000 தடவை ஏன் கதவு திறந்து கிடக்கு வெளியே போன்னு சொல்லலையா?
வெளியே போயிட்டு உன்னை விட்டுட்டே நீ போயிட்ட அப்படியே எப்படி?
அதே மாதிரிதான் அவங்களும். போ, எல்லாம் அப்படித்தான் போங்க.
அது எப்படி என்ன மேட்சா மேட்சாலும் மட்டும் அப்படியே புகழ்ந்துக்கிறிய எப்படின்னு கேட்டேன் நானு.
நீ தானே மேய்ஞ்சிட்டு வந்த, நம்ம நீ என்ன நல்லவளா?
ஆமா மேய்ச்சிட்டு தான் வந்தேன்.
அப்ப மூடு, அப்ப மூடு, இப்ப மூடு.
தெரிஞ்சுதான் நீ வாழ்ற. இப்ப மேய்ச்சனா உன்னால நிறுவி காமி.
அப்ப ஏன் 1 லட்சம் கேட்ட?
இல்ல யாரு 10 லட்சம் கூட கேப்ப நீ பண்றது வேலைக்கு.
என்ன மைக்கு கேட்ட? எதுக்கு? என்ன பண்ற வேலைக்கு?
எவன்ட்ட காமிக்கல இல்ல, எவன்ட்ட திறந்து காமிச்சானே உன்னை எங்களை காமிச்சால?
என்ன பண்ற வேலைக்கு? என்ன ஏன் இப்ப 1 லட்சம் கொடுத்துருந்தா உடனே போய் கொண்டு காட்டிருப்பியா?
நான் காட்டின முன்னாடி நீ பேசணும் சரியா? அப்படியே அஸ்தி வாய்ஸ்ல அப்படியே உச்சக்கட்டம் போனப்ப என் பேரை சொல்றேன்னு சொல்றப்ப என்ன மூடு வந்துருச்சு?
அதே மாதிரிதான் போ. நீ தான் அஸ்தி வாய்ஸ்ல நீயும் பேசியிருக்க. பக்கத்துல படுத்திருக்கிறாரு, காலையில பேசுன்னு சொன்னவன நீ தான்.
மூடு வந்துருச்சு, உச்சக்கட்டத்தை தொட்டுருச்சுனா நீ இங்க பாரு, யாரு?
ஏ ஒரு யோக்கியச்சி யோக்கியத்தை பத்தி பேசவ, நீ பேசுறதுக்கு தகுதி கிடையாது.
ஆமா, நான் போனவதான் தெரிஞ்சுதானே வந்த.
அப்புறம் என்ன போ, அதே மாதிரிதான் அதே மாதிரி தாண்டி போடி, எல்லாம் அப்படி தாண்டி போடி, எல்லாம் அப்படிதான் போ, எல்லாம் அப்படிதான் மூடிட்டு போ.
உனக்கு மட்டும் வந்ததுக்கு முன்னாடி போனேனா? அதான் யாரு எப்படி நான் போனேன்? உன்கிட்ட வந்ததுக்கு முன்னாடி நான் போனேனா? எப்படி போ? அப்ப இனிமே திறந்து காமிச்சிடறேன், பேசாம பொத்திக்கிட்டு இரு, அவளை மாதிரியே கம்முன்னு இரு.
நீ தொடர்ந்து காட்டு, அதுக்கப்புறம் பார்ப்போம்.
ம் எப்ப அவ்வளவு யோக்கிய சிகாமணியா நீ?
நீ காட்டுப்பா, நீ காட்டு, அப்புறம் பேசிக்கிறோம்ட்டு இல்ல, பாத்துக்கலாம்.
சரி பாத்துக்கோ, நானும் பாத்துக்கிறேன்.
இதோட பேச விடணும், அவ்வளவுதான்.
எதை விடு நீ இந்த இந்த அப்புறம் நான் வேற மாதிரி பேசிக்குவேன்.
இதோட பேச விடுங்கிறேன்.
இந்த அங்கிட்டு போய் இது பண்றது, இங்க வந்து நல்ல வேஷம் போடுறது, இந்த பேச பேசக்கூடாது.
நான் நல்ல வேஷம் போட வேண்டிய அவசியம் இதே கிடையாது ரைட்டா?
யாரு? அப்புறம் எதுக்கு மத்தியான லைவ்ல அவளை பேசுறா நீ கேட்டியா?
உன் வேலையை பார்த்துட்டு நீ பேசுறது என்னாலே கேட்க முடியல.
அப்ப அவ பேச மட்டும் என்னால எப்படி கேட்க முடியும்?
உட்காந்துக்க.
சும்மா இருக்கிறவள பேசிக்கிட்டே இருந்தா எதை பாக்கல?
எதுக்கு நான் பார்க்கல, நான் உட்காந்துருக்கும்போது பேசினா கண்டிப்பேன்.
இதையும் பார்க்காத, வண்டி எடுத்து எங்கிட்டா போய் கடைக்கு போய் ஏதாவது வாங்கிக்கிட்டு வா.
சரி மூடு போ.
நீ மூடிக்கிட்டு கிளம்பு. நான் ஐயா பாமே ஐயா பாமே உனக்கு இறக்கப்பட்டு சப்போர்ட் பண்ணி.
யாருக்கு ஐயோ பாவம்? நீ எதுக்கு எனக்கு அவன் ஐயோ பாவம் எதுக்கு பாக்குற?
யாரு? அப்படியா?
ஐயோ பாவம் எனக்கு எதுக்கு பாக்குற? நீ எதுக்கு எனக்கு பாவம் பாக்குறியா? நீ என்னை இறக்கப்பட்டு உன் கூட வச்சிருக்கிய என்ன ஐயோ பாவங்கிற? ஐயோ பாவம்னு இறக்கப்பட்டு வச்சிருக்காங்களா? எனக்கு என்ன போறதுக்கு இடம் இல்லையா? நான் என்ன போக்கத்தவனா?
எங்களுக்கு எனக்கு என்ன வாழ்றது வழி இல்லையா?
தாராளமா வாழ்ந்துக்க, தாராளமா வாழு, உன்னை யாரும் வேணான்றா போ.
அப்புறம் போக்கத்துக்கு இடம் இல்லையாங்கிறிய.
நீ தானே கேட்டப்பா ஐயோ பாவம்னு வார்த்தை கொடுத்தேன்னு.
எல்லாம் இருக்க போதே புடிக்கிட்டு உன்னை ரோட்ல விட்டாங்கன்னா போ, போய் இரு.
பரவாயில்லையே, நான் பிச்சை கூட எடுத்துட்டு போறேன், உன் வேலையை பாரு, அவ்வளவுதான் போ.
கடைசியில ஒரு நிலைமை அதான் வரப்போகுது, போ.
பரவாயில்ல போ, பரவாயில்ல.
கடைசியில ஒரு நிலைமை பிச்சை நிலைமை தான் வரும்.
உன் கூட வந்ததுக்கு கடைசியில் பிச்சை தான் எடுக்கணும்.
ஏன் என்னத்துக்கு ஏன் கூட வந்ததுக்கு எடுக்கிற?
ஆமா அப்புறம்.